ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட்லேயே வர்த்தான பார்ட் அப்படின்னா நம்ம விஜய் காவேரியோட கான்வர்சேஷன் தான் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஆஹ் எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் காவேரியோட கொஸ்டின். இதில் ஃபோன் வந்து பேசுகிறாரு, என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. விஜய் வந்து பேச்சை மாத்துறாரு, ஆனாலும் அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னோடது வந்து ஓவர் குவாலிஃபிகேஷனாக ஒரு வேலைக்கு சொன்னதுக்கு அப்படின்ற மாதிரி ஆஹ் வேண்டானிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆஹ் வேண்டாம் விடுங்க வேற பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காவேரியும். இந்த இடத்துல காவேரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி தாத்தா அப்புறம் வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அதை கேட்கவும் செய்கிறாங்க. நான் அவ்வளோ வர்த்தா அப்படிங்கிற மாதிரி, வர்த்து இல்லாமையா காவேரி வந்திருக்காரு உங்களை தேடி அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் ஒரு பேரனா நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனாக தப்பு பண்ணிட்டேன், ஆனால் ஒரு புருஷனாக ஒரு அப்பாவாக நான் சரியாக தான் பண்ணியிருக்கேன், உங்களோட உங்கள் கூட நான் இருந்தே ஆகணும் இந்த சுச்சுவேஷனில் அப்படின்ற மாதிரி விஜயோட பதில் ரொம்பவே வேல்யூபிளாக இருந்துச்சு. நல்லா பேசினார் உண்மையாக, ரொம்ப பிடிச்சிருந்தது விஜயோட கான்வர்சேஷன். அதே மாதிரி விஜயோட பர்ஸில் காசு இல்லை அப்படின்ன உடனே ஐநூறுரூவா தான் இருக்குன்னு உடனே காசு எடுத்து வச்சது பொண்டாட்டியா அவருக்கே தெரியாமல். அதை விஜய் பார்த்துட்டு நான் கார்டு வச்சுருக்கேன், அது எப்படி பொண்டாட்டி பிள்ளை இருக்கும்போது நான் விட்டுட்டு வருவேனா, எனக்கும் பொறுப்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி விஜயோட அந்த பேச்சு நல்லா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் யமுனாவோட மாமியார் வந்திருக்காங்க. இனிமே தான் யமுனாவுக்கு ஆட்டம் இருக்குது. காலையிலேயே அக்கா தங்கச்சி கான்வர்சேஷன் போல இருக்குது ஃபோனில். ரெண்டும் இப்போ காவேரி எதிரியாக நினச்சிக்கிட்டு ரெண்டும் கூட்டணி போட்டுட்டு வேலையை பார்க்குதுங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழலை அப்படின்னு யமுனாவும் நிவினும் ஒன்றா வாழலைன்னு அவங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு கங்கா கங்கா வந்து அவங்க புருஷனுக்கு வந்து கண்டிக்கிறாங்க. நீ கெத்தாக இருக்கணும், நம்ம தான் வாடகை கொடுக்கணும், நம்ம வாடகை கொடுக்குற வீட்டில் தான் அவர் தங்கணும், அவர் வாடகை கொடுக்குற வீட்டில் நம்ம தங்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி நாலே வார்த்தை தான் பேசணும் அப்படின்னு புருஷனுக்கு லெசன் எடுத்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கடுப்படிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.